நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, இல்லை வெயிட் லாஸ் பண்ண போகிறீங்கனாலும் சரி, மறக்காமல் இந்த வீடியோ வந்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி வந்து Karuppu kavvuni arisi வச்சு கஞ்சி வந்து எப்படி செய்யலான்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப் அளவுக்கு வந்து Karuppu kavvuni arisi வந்து நல்லா கழுவி காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அது வந்து கடாயில் சேர்த்திட்டு நல்லா வந்து வறுத்துக்கலாம். அதே கப்பில் அரை கப் அளவுக்கு கொள்ளு எடுத்து வறுத்து வச்சுக்கோங்க. பாசிப்பருப்பு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அரை கப் அளவு சேர்த்து நல்லா வந்து வறுத்துக்கலாம். பார்லியும் பார்த்திங்கன்னா அரை கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா வறுத்துட்டு இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகமும் குருமிளகும் சேர்த்து வறுத்து இது நல்லா வந்து ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா வந்து பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வந்து நான் எடுத்திருக்கேன். தண்ணி சேர்த்து நல்லா கலக்கிட்டு சுடு தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் அதில் சேர்த்து நல்லா வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இது கூடவே ரெண்டு பல் பூண்டு வந்து குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்திட்டு கொஞ்சமாக வந்து பிங்க் சால்ட்டு சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இது சூடாகவே குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். வெயிட் லாஸில் இருக்கிறவங்க மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு தொப்பை வந்து குறையிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டும் வந்து சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள்.